ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம் குரோதி வருஷம் உத்தராயணம் ஹேமந்த ரிது மகர மாதம், அதாவது தை மாதம் 29ஆம் தேதி 11/2/2025 செவ்வாய்க்கிழமை சதுர்தசி திதி 33 நாழிகை 17 வினாடி வியாப்தி இருக்கிறது. அதாவது இரவு 7:15 மணி பர்யந்தம் வியாப்தி இருக்கிறது. பூச நட்சத்திரம் 32 நாழிகை 31 வினாடி, அதாவது இரவு 7 மணி பர்யந்தம் வியாப்தி இருக்கிறது. ஆயுஷ்மான் யோகம் 9 நாழிகை 2 வினாடிகையும், கரஜகரணம் 3 நாழிகை 32 வினாடியும், தியாஜ்யமானது சேஷ தியாஜ்யமாகவும் அமைந்துள்ளது. இன்றைய தினம் மகர சுக்ல சதுர்தசி என்ற புண்ணிய தினமாக அமைந்துள்ளது. இன்றைய தினம் தைப்புஷ்யம் என்ற மகா உற்சவமானது ஸ்ரீ மகாலிங்க சுவாமியின் பிரம்மோற்சவமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. 4 யுகங்களிலும் மகாலிங்க சுவாமி நமக்கு எப்பொழுதும் அனுகிரகித்து வருகிறார் என்பதாக ஸ்தல புராணம் திருவிடைமருதூர் ஸ்தல புராணமானது நமக்கு ஸ்காந்த புராணத்தில் உபதேசிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஸ்ரீ மகாலிங்க சுவாமியின் பிரம்மோற்சவமானது 10வது தினமான விசேஷமான இன்றைய புஷ்ய தீர்த்தவாரியானது இன்றைய தினம் அமையப்பெறும். திருவிடைமருதூர் மற்றும் வடலூர் மற்றும் முருகப்பெருமான் இருக்கக்கூடிய திருத்தலங்களில் தைப்புஷ்ய உற்சவமானது விசேஷமாக கொண்டாடப்படும். மயிலை கபாலீஸ்வரர் கோவில் மற்றும் சில தேவாலயங்களிலும் தைப்புஷ்யத்தில் பகவானுக்கு விசேஷ ஆராதனைகளும் விசேஷ தெப்போத்சவமும் கொண்டாடப்படும். ஏனென்றால் புஷ்யம் என்றால் பாவங்களை போக்கக்கூடிய தினம் என்பதாக பொருள். ஆகையால் புஷ்ய நட்சத்திரத்தில் முருகப்பெருமானையும் அதேபோல் பரமேஸ்வரனான மகாலிங்க சுவாமியையும் நாம் ஆராதிப்போமானால் நமக்கு ஜீவஜோதியானது பிரகாசமாக தெரியும் என்பதாக அதன் பொருள். ஆகையால் திருவிடைமருதூர் சென்று மகாலிங்க பெருமானை தரிசித்து அவருடைய தீர்த்தவாரியில் நாம் ரிஷபலக்னத்தில் மதியம் 1:30 மணிக்கு மேல் 2:30 மணிக்குள் தீர்த்தவாரியில் பங்கு பெற்று அவருடைய அனுகிரகத்திற்கு பாத்திரமாகும்படியாக நாம் பகவானை பிரார்த்தித்து அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். தைப்புஷ்யத்தை விசேஷமாக பகவத் ஆராதனை செய்ய வேண்டும் என்பதாக இன்றைய தினக்குறிப்பு அமைந்துள்ளது. நாளைய தினத்தின் சிறப்பை நாளை பார்ப்போம். வணக்கம்.